எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல அறுபத்தி நாலு சிவமூர்த்திகள்ல ப்ரார்த்தனா மூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். தாருகாவனத்து முனிவர்கள் தவமே அனைத்திலும் சிறந்தது அப்படின்னும் அவருடைய மனைவிமார்கள் கற்பு ஒன்றே சிறந்தது அப்படின்னு நினைச்சு இறைவனையே மறந்து போயிடுறாங்க. தங்களோட தவ வலிமைக்கும் கற்பு நிலைக்கும் மூல காரணம் இறைவன் தான் அப்படிங்கிறதையே அவங்க உணரல. அதை உணர்த்தும் பொருட்டு எம்பெருமான் பிச்சாடன கோலம் பூண்டு, அதாவது பிச்சைக்காரன் ரூபத்துல தாருகாவனத்துக்கு வர்றாரு. திருமால மோகினி வடிவம் எடுத்து வருமாறு சிவபெருமான் கட்டளையிடுறாரு. அவரும் மோகினி வடிவம் எடுத்து தாருகாவனத்துக்கு வர்றாரு. அந்த காலத்துல ஒரு பெண் அந்த ஆடவன் அழகா இருக்கானே அப்படின்னு நினைச்சாலே கற்பை இழந்ததுக்கு சமமா. சிவபெருமானோ ஆணழகன் வடிவம் எடுத்து பிச்சாடன கோலத்தில் தெரிஞ்சப்போ முனிவர்களின் மனைவிமார்களின் கற்பு அழிந்தது. அதே போல திருமால் மோகினியின் கோலம் தாங்கி வந்தும் வந்தப்போ தாருகாவனத்து முனிவர்கள் மோகினியின் அழகுல மனதை பறி கொடுத்தவங்களா தவம் செய்ய முடியாம மனம் தடுமாறுறாங்க. ஒரு கட்டத்துல தங்கள் மனைவியர் கப் கற்பு அழிந்ததற்கும் தாங்கள் தவம் செய்ய முடியாமல் போனதற்கும் யார் காரணம் அப்படிங்கிறத ஞான திருஷ்டியின் மூலமா தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கு சிவபெருமான் தான் காரணம் அப்படின்னு முடிவு கட்டி அபிச்சார வேள்வி நடத்தி சிவபெருமான அழிக்க திட்டம் தீட்டுறாங்க. அந்த அபிச்சார வேள்வியிலிருந்து வெளிப்பட்ட அனைத்தையும் சிவபெருமான அடக்கி தன்னோட அணிகலன்களை அணிஞ்சுக்கிறாரு. இறுதியா முயலகன் என்ற அரக்கனை ஏவி விடுறாங்க. சிவபெருமான் அந்த முயலகனை தன்னோட திருவடி மேல ஊன்றி மோகினியுடன் சேர்ந்து திருநடனம் புரிகிறார். இத பார்த்த முனிவர்கள் சிவபெருமான் கிட்ட மன்னிப்பு கேட்கிறாங்க. அவங்க மேல இரக்கம் கொண்ட பிறைசூடிய பெருமான் அவங்களுக்கு ஞானத்தை தர்றாரு. எல்லாத்துக்கும் மூலமா இருக்கக்கூடிய ஆதி மூலத்தினாலதான் அனைத்து அறங்களும் நிலை பெற்றிருக்கின்றன என்ற தெளிவை அவங்க அடையிறாங்க. வந்த காரியம் முடிஞ்சதும் சிவபெருமான் திருமாலை அழைச்சுக்கிட்டு திருக்கைலைக்கு வர்றாரு. இதையெல்லாம் தெரிஞ்ச உமாதேவியார் எம்பெருமான் கிட்ட சண்டை போடுறாங்க. என்ன கூப்பிட்டு போகாம மோகினிய தாருகாவனத்துக்கு அழைத்து சென்றிருக்கிறீர்கள், அவளுடன் நடனமாடி இருக்கிறீர்கள், இது தகாத காரியம் அப்படின்னு அன்னையர் குறைப்பட்டுக்கிறாங்க.
அன்னையரின் ஊடலை நீக்க சிவபெருமான் திருவுள்ளம் கொள்றாரு. நீதான் என்னோட சக்தியாக எப்போதும் இருக்கிறாய். போக சக்தியாக இருக்கும்போது பவானியாகவும், கோப சக்தியாக இருக்கும்போது காளியாகவும், போர் சக்தியாக இருக்கும்போது துர்க்கையாகவும், புருஷ சக்தியாக இருக்கும்போது விஷ்ணுவாகவும் நீயே இருக்கிறாய். அது எல்லாமே உன்னோட வடிவங்கள் தான். நான் அங்க ஆடிய நடனத்தை இங்கே ஆடுறேன் அப்படின்னு தாருகாவனத்தில் ஆடிய ஆட்டத்தை அம்பிகை முன்னாடி ஆடி காட்டுறார். இதனால உமாதேவியோட ஊடல் தீர்ந்தது. இறைவியும் இறைவன் திருவடியில மன்னித்தருளும்படி வேண்டாங்க. இப்படி இறைவியின் ஊடல் தீர்க்க இறைவன் இறைவியை துதித்து போற்றிய வடிவம்தான் பிரார்த்தனா மூர்த்தியின் தோற்றம். அடுத்து வாழ்க்கை துணைவியாக இருப்பவள் கேட்கும் நியாயமான வினாக்களுக்கு துணைவன் விளக்கம் கூறியே தீரணும். அந்த வகையில எம்பெருமானும் உமாதேவியருக்கு சில விளக்கங்களை கூறி சமாதானப்படுத்துவார். போக சக்தியாக பவானி வடிவில இருக்கிறது நீதான் அப்படின்னு சொல்றாரு. அதாவது தன்னோட உடல்ல சரிபாகமாக இருக்கும் சக்தியானவள் பவானி என்ற பெயரோடு இருக்கிறாள் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து போர் சக்தியாவும் நீதான் இருக்க. அதாவது போர் முனையில நிற்கும் போது துர்க்கை தான் வெற்றிக்கு வழிவகை செய்கிறாள் என்பது அனைவரும் அறிந்தது. ஸ்ரீராமனின் தாக்குதலால அனைவரையும் இழந்து பரிதாபகரமான நிலையில் இருந்த ராவணன் புலம்புறான். எல்லா எல்லாரும் என்னை விட்டு போயிட்டாங்க, அம்மா துர்க்கையே நீ எங்க போயிட்ட அப்படின்னு துர்கா தேவிய துதிக்கிறான். ராவணன் மேல இரக்கம் கொண்ட துர்க்கை அவனுக்கு சாரதியா நிக்கிறாங்க. ராவணன் அளவில்லாத மகிழ்ச்சி அடைகிறான். போர் முனையில துர்க்கை எந்த பக்கத்துல ஆதரவா நிக்கிறாளோ அந்த பக்கம் வெற்றி உறுதி அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இனி ஆயிரம் ராமன்கள் வந்தாலும் தன்னை வெல்ல முடியாது அப்படின்னு நினைச்சு ஆனந்தமா இருக்கான் ராவணன். ராவணனுக்கு சாரதியா துர்க்கை நிற்கிறாள் அப்படின்னு தெரிஞ்சதும் ராமனோட நாடி நரம்பு எல்லாம் தளர்ந்து போகுது. உடனே ராமன் தன்னோட உடல் பொருள் ஆவி எல்லாத்தையும் துறக்க உறுதி எடுத்து துர்க்கையை நினைச்சு தீவிரமா பூஜை செய்கிறாரு. தர்மம் ஸ்ரீராமன் பக்கமே இருக்குன்னு தெரிஞ்ச துர்க்கை ராவணனை விட்டு விலகுறாங்க. அடுத்த கணம் ஸ்ரீராமனின் கணையால அவனோட பத்து தலைகளும் கீழே உருளுது. துர்க்கை ராவணன் பக்கம் இருக்கிறவரை அவனை வீழ்த்த முடியல. அவள் விலகிய பிறகுதான் ராமனால வீழ்த்த முடிஞ்சிச்சு. இப்படி வெற்றி சக்தியா இருக்கிறதும் நீதான் அப்படின்னு சொல்றாரு சிவபெருமான். அதே போல தட்சனின் ஆணவத்தை அழித்து அவன் செய்யும் யாகத்தை நிர்மூலமாக்க எம்பெருமானின் கோபத்திலிருந்தும் சக்தியின் கோபத்திலிருந்து மகாகாளியும் தோன்றாங்க.
இது மாதிரி அதர்மத்தை கண்டு பொங்கி எழுவதும் கோப சக்தியா காளி என்ற பெயரை எடுக்கிறதும் நீதான் அப்படின்னு சிவபெருமான் சொல்றார். அதே மாதிரி புருஷ சக்தியாக விஷ்ணுவாக இருப்பதும் நீதான் அப்படின்னு சக்தியை பார்த்து எம்பெருமான் சொல்றாரு. பல அவதாரங்களை எடுத்து அசுரர்களை மாய்த்து உலகத்தை காக்கும் புருஷ சக்தி விஷ்ணு. அந்த விஷ்ணுவும் நீயும் ஒன்றே அப்படின்னு சிவபெருமான் அம்பிகை போற்றி கொண்டாடுறாரு. இப்படி போக சக்தி, கோப சக்தி, போர் சக்தி, புருஷ சக்தி என்ற நாலு வித சக்திகளாக பவானி, காளி, துர்க்கை, விஷ்ணு என்ற திருநாமங்களை கொண்டவள் நீயேதான். தாருகாவனத்தில் நான் ஆடிய நடனம் என்பது உன்னோடு ஆடியதற்கு சமமே அப்படின்னு இலை இறைவன் விளக்கம் கொடுக்கிறார். இத கேட்ட உமாதேவியரின் உள்ளம் குளிர்ந்துருது. உமாதேவி உடனே எம்பெருமான் கிட்ட மன்னிப்பும் கேட்கிறாங்க. இப்படி உமாதேவி பிரார்த்தனை செய்த வடிவமும் சிவபெருமான் சக்தியை போற்றிய வடிவமும் கொண்டுதான் பிரார்த்தனா மூர்த்தி திருக்கோலம். இந்த பிரார்த்தனா மூர்த்தியை ருத்ரகங்கை என்ற திருத்தலத்துல நம்ம தரிசனம் செய்யலாம். இவரை வணங்கினால் திருமணம் தடைகள் நீங்குமாம். இறைவன் ஆபத் சகாயேஸ்வரர் சுயம்பு மூர்த்தியா வீற்றிருக்கிறார். இறைவி பரிமள நாயகி. இப்போ ஏழாம் திருமுறையில சுந்தரர் பாடிய தேவார பாடல் ஒன்றை பார்ப்போம். வளம் கிளர் மாதவம் செய்மழை மங்கையோர் பங்கினனாய் சலங்கிளர் கங்கை தங்கச் சடை ஒன்றிடையே தரித்தான். பழங்கிளர் பைம்பொழில் தன்பணி வெண்மதியை தடவ நலங்கிளர் நன்னிலத்துப் பெருங்கோயில் நயத்தவனே. அதாவது பயன் மிகுந்த பசுமையான சோலைகள் குளிர்ந்த வெள்ளி சந்திரனை தடவுதலால் அழகு மிகுகின்ற திருநன்னிலத்திலுள்ள பெரும் கோயிலில் விரும்பி எழுந்தருளியிருக்கின்ற பெருமான் வெற்றிமிக்க பெரிய தவத்தை செய்த மழைமகளை ஒரு பாகத்தில் உடையவனாய் வெள்ளம் மிகுந்த கங்கையை தனது சடைகளுள் தாங்கும்படி தடுத்து வைத்துள்ளான். இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் திருநன்னிலத்தில் வீற்றிருக்கும் எம்பெருமானை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.